ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற விஷயம் நிழல் விழும் பக்கத்தோட சம்மந்தப்பட்ட நிழல் விழும் பக்கம் காணல். ஏற்கனவே நான் போன வீடியோவில் உங்களுக்கு திசைகள் பற்றி அறிமுகம் செய்திருந்தேன். அந்த திசைகள் பற்றி அறிமுகம் தெரிஞ்சிருந்தாலே இந்த கேள்விகளை நீங்கள் இலவாக செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கும். திசைகள் பற்றிய பெரிய பெரிய கணக்குகள் வந்துட்டு திசைகள் பாகம் ரெண்டு வீடியோவில் அடுத்தடுத்த ஆட்டமாக நான் போடுவேன். இப்போ திசைகள் பற்றிய நான்கு திசைகளும் தெரிஞ்சிருந்தாலே உங்களுக்கு இந்த கேள்விகளுக்கு இலகுவாக விடளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதுக்குரிய சின்ன ட்ரிக்ஸாக தான் நம்ம இந்த இருக்கிற இந்த பிள்ளைக்கு வட்டமுகம்ங்கிற ஒரு சொல்லை நிறைய விஷயங்கள் பாவிப்பாங்க. இது செய்கிறதுக்கு இறை பிடிக்க வந்த முதலை இப்படியான சில கோட்வேர்டுகள் பாவிப்பாங்க. அது அதில் ஒன்று தான் இந்த பிள்ளைக்கு வட்டமுகம். முதல் நிழல்கள் கணக்கை நீங்கள் இரண்டு வேலைகள் இரண்டு வகையில் செய்வீங்க. இரண்டு வேலைகள் எப்படி? காலை வேலை, மாலை வேலை. காலை வேலை வந்தால் எப்படி செய்கிற, மாலை வேலை வந்தால் எப்படி செய்கிற. இப்போ நம்ம பார்க்க இருக்கிற கேள்விகள் எப்படின்னு சொன்னால், இன்றைக்கு பார்க்க இருக்கிற கேள்விகள் ஆஹ் நான்கு திசைகள்லையும் காலை வேலையில போற ஒரு ஆள். இப்போ உதாரணத்துக்கு ஒரு காலை வேலைன்னு சொன்னோம்னு சொன்னா அந்த காலை வேலையில ஒரு கிழக்கு நோக்கி ஒரு ஆள் போறாரு. அப்ப அவர் நிழல் எங்க விழுவுது? இப்படி நாலு காலை வேலையில நாலு திசைகளுக்கும் அவர் போவாரு. அவர் நிழல் எந்த பக்கம் விழும்? இடது பக்கமா, பின் பக்கமா, முன் பக்கமா, வலது பக்கமா, இப்படி ஆஹ் காணக்கூடிய அளவுக்கு இருக்கணும். அதே மாதிரி காலை வேலைக்கு அந்த நாலு திசைகள் மாதிரி நாலு கேள்விகள் மாதிரி மாலை வேலையில நாலு கேள்வி. அப்ப இதை நம்ம ஒரு கேள்வியா பார்க்க தேவையில்ல, கேள்விகள் கேட்டுவிட கேள்வி போட்டு செய்யற மாதிரி தேவையில்ல. நான் இந்த படங்கள் கீறி அதிலேயே நான் உங்களுக்கு கிளியர் பண்றேன். தெளிவாக கவனிங்க. முதல்ல நம்ம பார்க்குற விஷயம் காலை வேலை. காலை வேலையில இப்ப நீங்க ஒரு திசைகள் கணக்கு செய்ய போறீங்களா, நீங்க முதலாவது பார்க்க வேண்டிய விஷயம் காலை வேலையா மாலை வேலையான்னு பாருங்க. அது காலை வேலை என்று சொன்னா உங்களுக்கு ஞாபகம் வரக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த நான் எழுதியிருக்கேன், இந்த பிள்ளைக்கு வட்டமுகம். இதை நம்ம என்ன செய்யற பாடமாக்கி என்று சொன்னா இதை தெளிவா பாடமாக்கி அதுல இருக்கிற ஒவ்வொரு சொல் நாலு திசைகள் நமக்கு இருக்கு. இதுல உங்களுக்கு நாலு சொல் இருக்கு. ஒவ்வொரு திசைகளுக்கும் நீங்க என்ன செய்யணும்னா ஒவ்வொரு சொல்ற முதலாவது இலக்க முதலாவது எழுத்தை போடணும். உதாரணம் தெளிவாக கவனிங்க, நான் சொல்ற ஸ்டெப்லேயே செய்ய பழவுங்க. அதாவது எடுத்த உடனே என்னத்தை பார்க்க சொன்னேன் கேள்வியில, காலை வேலையா மாலை வேலையான்னு பார்க்க சொன்னேன். ஓ, இது காலை வேலை இந்த ஒரு கேள்வி, காலை வேலை கேள்வி வந்தா உடனே என்ன ஞாபகத்துக்கு வரணும், இந்த பிள்ளைக்கு வட்டமுகம். அடுத்த வட்டம் நாம் என்ன செய்வோம், வளமையா நம்ம திசைகள் போடுவோம் தானே. எப்படி திசைகள் போடுவோம்? வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. இப்படி ஓடருக்கே நான் பாடமாக சொல்லி தந்தேன் உங்களுக்கு. வட வலஞ்சுழியா வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. நீங்க எப்படி திசைகள் வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு போடுறீங்களோ அதே போல இந்த பிள்ளைக்கு வட்டமுகம்ங்கிற சொல்லுல இருக்கிற முதல் எழுத்துகள் மட்டும், அதாவது இங்க ஈனா இங்க பீனா, இங்க வானா, இங்க மூணா. இந்த நான்கு எழுத்துகளையும் திசைகள் போட்ட அந்த ஓடருக்கே போடுங்க. அதாவது இப்ப மனசுல நீங்க எழுதித்தான் செய்யணும் இல்லை, உங்களுக்கு பாடம் இருந்தா நாலு திசையிலையும் போட்டு போட்டு அப்ப ஒரு புள்ளை எப்படி போடும்? இந்த ஈனா பிள்ளைக்கு பீனா, வட்ட வானா, முகத்துக்கு மூணா, இப்படி போடும். என்ன இப்ப இந்த இதுகள் வந்துகிட்டு இந்த எழுத்துகள் எதை குறிக்குதுன்னு சொன்னா ஈனாண்டா. அப்ப நான்கு பக்கத்துக்கு தான் திசை விழும். எப்படி? ஈனாண்டா இடது பக்கம், பீனாண்டா பின் பக்கம், வானாண்டா வலது பக்கம், மூணாண்டா முன் பக்கம். இப்படி ஒரு படம் போட்டு வச்ச பிள்ளைக்கு காலை வேளையில என்ன கேள்வி கேட்டு வந்தாலும் இலகுவாக விடளிக்கக்கூடிய அளவிற்கு இந்த படத்தை வச்சு எப்படி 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 எல்லாம் கேள்விகள் வரலாம். உதாரணத்துக்கு காலை வேளையில ஒரு பிள்ளை கிழக்கு நோக்கி போகுது, அந்த பிள்ளையோட ஆஹ் நிழல் வந்துட்டு எந்த பக்கம் விழும் ஒரு கேள்வி வருது. அப்ப கிழக்குங்கக்குள்ள நாம என்ன செய்வோம்? கீனா கிழக்கு திசையை பார்ப்போம். பிரக்கெட்டுக்கு என்ன எழுத்திருக்கு? பீனா. அப்ப பீனாக்குரிய பக்கம் என்ன? பின் பக்கம் விடையாரிக்க போகுது. சரியா? அப்ப இந்த படத்தை நீங்க சரியா போட்டீங்கன்னு சொன்னா, இந்த மெத்தடை பயன்படுத்தினீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நான்கு விதமா எப்படி கேள்வி வந்தாலும் மிக செய்யக்கூடிய எந்த திசையை தந்தாலும், இப்ப எந்த திசை தாரான கேள்வியில என்ன செய்வீங்க? அந்த திசைக்கு கிட்ட போய் அதுக்கு பக்கத்துல பிராக்கெட்டுக்குள்ள என்ன எழுத்து இருக்கு, அப்ப என்ன அந்த எழுத்துக்குரிய பக்கம் என்ன பக்கம்? ஈனாண்டா இடது பக்கம், பீனாண்டா பின்பக்கம், வானாண்டா வலது பக்கம், மூணாண்டா முன் பக்கம். அதே போல மாறியும் வரலாம். பக்கத்தை தந்தோடு திசையை கேட்கலாம். காலை வேளையில ஒரு ஆள் நடந்துட்டு போறாரு, அவர் நிழல் வந்துகிட்டு ஆஹ் பின்பக்கம் விழுவுது. அப்ப என்ன திசை நோக்கி அவர் போறாரு? உடனே என்ன செய்வோம்? இப்ப பிரக்கெட்டுக்கு பக்கம் தந்தோடு திசை கேட்க நம்ம பிரக்கெட்டுக்கு இருக்கிற பின்பக்கம் பீனாவை தேடணும். பீனா எங்க இருக்கு? இந்த இருக்கு. பீனா பக்கத்துல இருக்கிற திசை கிழக்கு திசை. இப்படி காலை வேலையோட சம்பந்தப்பட்ட என்ன வினாக்கள் வந்தாலும் உங்களால இந்த மெத்தடை பயன்படுத்தினீங்கன்னா இலகுவாக செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கு. ஆஹ் கேள்விகள் வேற, இது வந்துட்டு அடிப்படை வினாக்கள், எந்தெந்த திசையில போனா எங்கெங்க விழும், இதை வச்சு நிறைய கேள்விகள் உருவாகுற. ஆஹ் ஸ்ட்ரைட்டா வந்துக்கிட்டு உங்களுக்கு ஃபைனல் எக்ஸாமுக்கெல்லாம் வந்துக்கிட்டு இப்போ ஸ்ட்ரைட்டா வந்துக்கிட்டு இப்படி தரப்போறது இல்லை. உங்களுக்கு ஒரு ஆள் கிழக்கு நோக்கி போறாரா வர்ற ஆஹ் நிழல் எந்த பக்கம் விழும், இது ஒரு அடிப்படை விஷயம். இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஆஹ் பின்னுக்கு பெரிய பெரிய கணக்குகள் வரலாம். இப்ப ரெண்டு பேர் சந்திக்கிற மாதிரி ரெண்டு பேரும் வேற வேற திசையில ஒரு ஒருவரை ஒருவர் நோக்கி வாராங்க. அப்ப வந்துட்டு இருக்கக்குள்ள என்ன செய்வார் சொன்னா ஒரு ஆள்ற நிழல் வந்துகிட்டு ஆஹ் கிழக்கு பின்பக்கம் விழுதுன்னா மத்த ஆள்ற நிழல் வந்துட்டு எங்கால விழும். இப்படியான கேள்விகள் வரும். ஆஹ் அடிப்படை விஷயங்கள் இந்த வீடியோ மூலம் படிங்க. ஆஹ் வேற வேற கேள்வி எல்லாம் எப்படி உருவாகுங்கிறது பாகம் இரண்டு வீடியோவில் வரும். பிள்ளைகள் உங்களோட அடுத்த கட்டமா நம்ம மாலை வேலைக்குரிய வினாக்கள் எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். இப்ப கா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இரண்டு வேலைகள்ல வினாக்கள் வரும் உங்களுக்கு. அதுல ஒன்று காலை வேலைன்னு சொன்னா இன்னொன்று என்ன இருக்கு? மாலை வேலை. காலை வேலைக்கு இந்த பிள்ளைக்கு வட்டமுகம்ங்கிற விஷயம் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரணும், குழம்பிடக்கூடாது. மாலை வேலைக்கு வட்டமுகம் இந்த பிள்ளைக்கு. அப்ப ரெண்டையும் தெளிவா பாடமாக்கி வச்சுக்கோங்க. அடிக்கடி சொல்லி பழவுங்க. காலை வேலையில இந்த பிள்ளைக்கு வட்டமுகம்னு சொல்லி பழவுங்க. மாலை வேலையில ஆஹ் வட்டமுகம் இந்த பிள்ளைக்குன்னு அடிக்கடி சொல்லி பழவ பழவ அது வந்துட்டு உங்களுக்கு கிளியர் ஆகிரும், அப்படியே பதிஞ்சிரும். இப்போ தெளிவா கவனிங்க. இதுக்கும் அதே வேலை தான். எடுத்தாப்புல நான் என்ன செய்வேன்? நான்கு திசைகள் என்ன நான்கு திசைகளை நோட் பண்ணுவேன். வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, இப்படி நான்கு திசைகளை நோட் பண்ணிட்டு அங்க நான் என்ன செஞ்சேன், இதுல இருக்கிற முதல் எழுத்துக்கள் என்ன, முதல் எழுத்துக்களை இதே ஓர்டருக்கு போட்டு வந்தேன். அதே வேலை தான் நீங்க செய்ய போறேன். எப்படி இதுல இருக்கிற முதல் எழுத்துக்கள் வட்ட முகம் இந்த பிள்ளைக்கு, அப்ப வட்ட வானா முகம் இந்த பிள்ளைக்கு. ஏற்கனவே நான் இதுக்குரிய விளக்கங்கள் சொன்னதால உங்களுக்கு இதுல நான் கூடுதலா கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப நான்கு திசைகள்ல எந்த திசை கேட்டாலும் உங்களுக்கு விட எழுதக்கூடிய அளவுக்கு இருக்கு. எப்படி உதாரணத்துக்கு ஒரு ஆள் தெற்கு நோக்கி போறாருன்னு சொன்னா ஈனா ஈனாண்டா இடது பக்கம். இப்படி எந்த திசையை கேட்டாலும் அதுக்கு பக்கத்துல இருக்கிற பிராக்கெட்டுக்கு இருக்கிற எழுத்தை வச்சு அந்த பக்கத்தை நீங்க கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதே போல பக்கத்தை தந்து உதாரணத்துக்கு ஒரு ஆள் மாலை வேலையில போற ஒரு ஆள் இது வந்துகிட்டு வலது பக்கம் நிழல் வலது பக்கம் விழுகுதுன்னா ஒரு போற திசை. இப்போ வலது பக்கம் வானாவை பிராக்கெட்டுக்கு தேடுவீங்க, வானாக்கு பக்கத்துல இருக்கிற திசை வந்துகிட்டு வடக்கு திசை. இப்படி நிழல் கணக்கு அடிப்படையான விஷயங்கள் எப்படி கணக்குகள் வந்தாலும் உங்களுக்கு செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கணும்.